ரெடி. அதாவது நம்ம எயிட் வாக்கு பற்றி சொல்கிறேன். எயிட் வாக்கு என்பது எட்டு நடை பயிற்சி. இந்த எட்டு நடை பயிற்சியில் வந்து நம்ம தினமும் நம்ம நடந்தோமானால் இந்த ஒரு மணி நேரம் பூங்காவில் நடக்கிற, அதாவது பார்க்கு, பூங்கா, இந்த விளையாட்டு கூடத்தில் நடக்கிறவுடைய சக்தி வந்து இந்த பதினைந்து நிமிடத்தில் நமக்கு வந்துடும். அந்த எட்டு நடை பயிற்சி இப்பொழுது இப்போ காணலாம். நல்லா கை வீசி வேகமாக இது உள்ளுக்குள்ளே ஒரு இமேஜினேஷன் எட்டு மாதிரி இருக்கிற மாதிரி கற்பனை திறனை வளர்த்துட்டு நம்ம நடக்கணும். நல்லா வேகமாக. இது அப்படியே நீங்களும் கண்டினியூ பண்ணுங்கள். சரியா? Okay, done. எட்டு நடை பயிற்சி வந்து இப்போ நான் நடந்து காமிச்சேன்ல, அதே மாதிரி நீங்கள் அதுக்கு தயாரான நிலையில் இருந்து இப்போ நடங்க. Ready, start now. ஆ மெதுவாக அந்த லாங் வந்து உள்ள எட்டு மாதிரி இருக்கிறது இமேஜினேஷன், ஒரு கற்பனை. நல்லா அப்படி லாங்கில் வந்து எட்டு போயிட்டு இப்படி வரணும். உள்ளே நல்லா லாங்கு கை வீசி நல்லா நடக்கணும். இந்த மாதிரி ஒரு பதினைந்து நிமிடங்கள் நம்ம நடந்தோம்னா இந்த ஒரு மணி நேரம் சக்தி இந்த பதினைந்து நிமிடத்தில் வந்துடும். முதல்ல நான்கு திசை, கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்ட்டு. அதுக்கப்புறம் எட்டு திசை, வடமேற்கு, வடகிழக்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு. இந்த மாதிரி எட்டு திசைகள் வந்து நோக்கி நம்ம அந்த பிரபஞ்ச சக்தி நமக்கு ஊடுருவி நம் உடலில் பாயும். இதனால் வந்து ஏகப்பட்ட நன்மைகள் நமக்கு உண்டு. என்னென்ன நன்மைகள் பார்க்க போனால், நம்ம உடலில் உள்ள எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் எல்லாம் சரி செய்யும், இரத்த ஓட்டம் அதிகரிக்கும், இந்த தூக்கமின்மை, குடல் பிரச்சனை, வயிற்று பிரச்சனை அனைத்தும் சரிப்படுத்தும். இரத்த அதாவது உடம்புல வந்து இன்சுலின் சுரப்பு நல்லா சுரக்க ஆரம்பிக்கும். இதனால் நீரிழிவு நோய், சர்க்கரை நோயெல்லாம் வந்து கட்டுக்குள் அடங்கி, இது அதிக காலம் செய்யமானால் அந்த நிவாரணம், அந்த நோயிலிருந்து நிவாரணம் நம்ம அடையலாம். அனைத்து நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். நல்லா கை வீசி நடக்கும்ப, நல்லா கை வீசி நடந்து நல்லா லாங், நல்லா வேகமாக நடங்க. இப்படி வாங்க. இந்த எட்டு சர்க்கரங்களும் ஆக்டிவிட்டி ஆகிடும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா.